Hello all, welcome to my channel. இன்றைக்கி சுண்டல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து வரமிளகாய், பட்டை, கிராம்பு, கசகசா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, சீரகம், சோம்பு இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வேணும். அளவு வந்து அதிலே போட்டிருக்கேன், எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த பட்டை, கிராம்பு அதெல்லாமே அது எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு வணக் வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே கொஞ்சமாக நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. மிளகா தீயாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டுட்டு இந்த இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு க ஒரு பா தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, தேங்காய் வந்து கடைசியாக போட்டுக்கலாம். இது வணக்கினதுக்கப்புறம் நல்லா வணக்கணும். நல்லா தோல் உரியிற அளவு நல்லா வணங்கிடணும். இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேங்காய் வந்து எடுத்து வச்சோம்னா அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். வணங்கிடுச்சு, நல்லா ஆறட்டும். இப்போ வந்து நம்ம அந்த மசாலா எடுத்து வச்சோம்ல, அந்த மசாலா ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா மசாலா போட்டுட்டு இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் அந்த தை தக்காளி, இஞ்சி, பூண்டு அதையும் போட்டு நல்லா வ நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, நான் போடல. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீட்டு நீட்டமாக அறுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு ரெண்டு கத்திரிக்காய் நீட் நீட்டமாக அறுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கத்திரிக்காய் நல்லா வணங்கிட்டோம். நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, அது போட்டுக்கோங்க. ஃப்ளேம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ரொம்ப தெறிக்கும், பார்த்து போடுங்க. கொஞ்சம் அது மொட்லி மொட்லியாக வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து போடுங்க. போட்டுட்டு நான் ஒரு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா. மட்டன் மசாலா வந்து இது போட்டு பாருங்கள், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மட்டன் மசாலா அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு வணக் இது மசாலாலாம் போட்டுட்டு கொஞ்சமாக மூடி போ மூடி போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் சுண்டல் போடுங்க. சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் தான் எடுத்துருக்கோம் இன்றைக்கி. நம்ம வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் சுண்டலை, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம அந்த மிக்சிலேயே இருக்கும்ல அந்த மசாலா, அதில் கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கல கிளறி விட்டுட்டு மூடி குக்கரை மூடி போட்டு வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு விசில் விட்டேன். விட்டுட்டு நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா மூணு விசில் நல்லா அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு சுண்டல் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். எனக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும். ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ளேம் ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். கெட்டியாகிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். chapati, dosa எது கூட வேணாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.